lubberpandhu அண்மையில் வெளியாகி நல்ல பல விமர்சனங்களை பெற்று வெற்றிகரமாக திரையரங்குகளில் ஓடிட்டு இருக்கக்கூடிய தமிழ் திரைப்படம். முதலில் இந்த படத்தின் இயக்குனர் திரு தமிழரசன் பச்சைமுத்து அவர்களுக்கு நமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சு, இந்த படம் குறித்த பல திரை விமர்சனங்கள் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்தேன். அதுல பெரும்பாலும் இந்த படம் வந்து இந்த ஒரு கிரிக்கெட்டு, அந்த விண்டேஜ் கிரிக்கெட், அந்த ஸ்ட்ரீட் கிரிக்கெட் இருக்கு இல்லையா நம்ம ஊர்ல விளையாட்டு, அந்த இதோட ஒப்பிட்டு அதுல ரிட்டையர்ட் ஆகாத ஒரு வீரர், அந்த கிரிக்கெட்டின் மீது கொண்ட காதல் அப்படி இப்படின்னு சொல்லி அதான் அந்த விமர்சனங்கள் இருக்கு. ஒரு குடும்ப படமாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான படம் அப்படின்னு. ஆனால் அது தாண்டி இந்த படம் பேசி இருக்கக்கூடிய சாதி குறித்த விஷயங்கள் என்பது பேர் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். சின்ன சின்ன ஹிண்ட், அதை வச்சுதான் அந்த படம் பார்த்தோம். பட் இந்த படம் வந்து இதுவரை தமிழ் சினிமாவில் பேசாத ஒரு கோணத்தை பேசியிருக்கு. ரொம்ப அழகா, ரொம்ப ரம்மியமா காதல், குடும்பம், நட்பு, விளையாட்டு, எதெதுவோ எல்லாத்தையும் கலந்து பேசி அதற்குள் இந்த இரண்டு மணி நேர சினிமாவில் பேசி இருக்கக்கூடிய சாதி குறித்த அரசியல், அந்த சமூகம் குறித்த அந்த யதார்த்தம் இருக்கு இல்லையா, ஐயோ பின்னி இருக்கிறார். என்னங்க பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி என்னங்க பண்ணி வச்சிருக்கிறீங்க mister Tamilarasan Pachaimuth, hats off to you. இவ்வளவு அழகா சாதி குறித்து தமிழ் சினிமாவில் பேச முடியுமானா உண்மையாவே இந்த படம் பார்த்து பிரமிச்சு நான் நிற்கிறேன். தமிழ் சினிமாவிற்கு சாதி ஒன்றும் புதிதல்ல. சாதி குறித்த, சாதி அரசியல் குறித்த படங்கள் நூற்றுக்கணக்கான படங்கள் வந்திருக்கு. அது தன்னை மேல் சாதி என்று நிரூபவதற்காகவே ஆஹ் சில இயக்குநர்களால் எடுக்கப்பட்ட திரைப்படங்களும் உண்டு. ஆஹ் நான் இன்னும் இந்த சமூகத்தில் ஒடுக்கப்படுறேன், நசுக்கப்படுறேன் அப்படின்ற கோணத்தில் எடுக்கப்பட்ட திரைப்படங்களும் உண்டு. இது அது மாதிரியும் இல்லாம இது மாதிரியும் இல்லாம ஒரு புது மாதிரியா ரொம்ப ஒரு மகிழ்வான சினிமாவா கொடுத்துருக்கிறார். சாதி குறித்து இவ்வளவு அழகா பேச முடியுமா அப்படின்னு நிச்சயமா ஆச்சரியமா இருக்கு. வெறும் என்டர்டெயின்மெண்ட் அப்படி இல்லாம அரசியல் ரீதியான விமர்சகர்களும் அரசியல் ரீதியான பார்வை உள்ளவர்களும் இந்த சமூக ஆஹ் ரீதியிலான பார்வை உள்ளவர்களும் நிச்சயமாக இந்த படத்தை பார்க்கணும். பார்க்க வேண்டிய படமெல்லாம் இல்லை, பார்த்தே ஆக வேண்டிய படம். நானும் கூட அந்த தலைப்பை பார்த்து லப்பர் பந்து ஏதோ இந்த சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு இந்த மாதிரியான அந்த மாதிரியான ஒரு ஜாலியான ஒரு படமா இருக்கும். ஆனால் இந்த படத்தை போய் பார்த்த அப்புறம் இது ஜாலியான படம்லாம் இல்லை. அது அதாவது சமூகம் குறித்து ஒரு சமூகத்திடம் உரையாடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்கள் நிச்சயமா அந்த படத்தை பார்த்தோம். அதே போல வெறும் வியாபாரத்தை மட்டும் மனசுல வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட சாதியை தூக்கி பிடிச்சு அந்த சாதிக்கு கொண்டு சீவி விட்டு அந்த ரீதியில் படம் எடுத்து நான் யார் தெரியுமா, அவரு இவரு ஐம்பத்தாறு அடி செவருன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய அருவா, பெரிய பெரிய மீசை, ஒரு பிரம்மாண்டமான அடையாளங்கள் அப்படின்னு வச்சு படம் எடுக்கிறாங்களே, அவங்களும் தயவு செஞ்சு போய் இந்த படத்தை பாருங்க. அடிச்சு நொறுக்கி இருக்கிறார். ஒரு படத்தில் ஆஹ் பாலின சமத்துவம், நிற ரீதியான வேறுபாடு, அது சாதி ரீதியான வேறுபாடு, ரொம்ப அன் ரொம்ப அதாவது நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய சாதி ரீதியான உணர்வு, அவர்களுக்கு ஏற்படுகிற மனமாற்றம் சொல்லிட்டு எவ்வளவு அழகா இந்த கதையை திரைக்கதையை வடிவமைச்சிருக்கிறாரு. உண்மையாவே பெரிய விஷயம். பொதுவா தமிழ்நாட்டுல எஸ்சி அப்படின்னா ஒரு பார்வை, பிசி எம்பிசி அந்த இடைநிலைகள் என்றால் ஒரு பார்வை, அந்த மாதிரியான ஒரு கற்பிதங்கள் சமூக தளத்திலும் பரவி இருக்குது, திரைத்துறையிலும் அதே போலதான் எடுக்க முடியுது அவங்களால. இப்போ உதாரணத்திற்கு முதல் மரியாதை படம் பாத்தீங்க அப்படின்னா சிவாஜி பெரிய சாதிக்காரரா இருப்பாரு. அப்புறம் அந்த ஒரு கேரக்டர், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமின்னு ஒரு கேரக்டர் வச்சிருப்பாங்க, அவர் கருப்பா இருப்பார். இவர் அவர் அப்புறம் பார்த்து சாமி அப்படின்னு கூப்பிடுற மாதிரியான திரைக்கதை நிறைய படங்கள் ஆதி காலத்துல. இப்ப இந்த நந்தன் ஒரு பழைய படம், நந்தன் ஒரு படம் வந்தது. அந்த படம் எல்லாம் பாத்தீங்கன்னா நேரடியாவே பறையர் சாதி பெயரை சொல்லி அந்த படங்கள் எடுக்கப்பட்டிருக்கும். அதாவது தமிழகத்துல சாதி ரீதியான அழுத்தங்கள் இருக்கு, எனக்கு உன்னால வழி ஏற்படுது, அந்த வழியை சரி செய்வதற்கான வழி உங்ககிட்டதான் இருக்கு அப்படிங்கிறத போல இன்னொருத்தவங்க மேல பழியை சுமத்திட்டு லாபகமா தப்பிச்சுக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கு இல்லையா, அந்த மனநிலையிலிருந்து இவர் சற்று மாறி, அதே போல ஆஹ் நான் வந்து மேல் சாதி தான், நான் யாரையும் வந்து கீழ் சாதியா பாக்குறது இல்லை, ஆனா நான் மேல் சாதி தான், எனக்கு நிறைய எஸ்சி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, பட் நான் யாரையும் எஸ்சியா பார்க்கறது இல்லை அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்காங்க இல்லையா, அவங்கள செவிலிலேயே அடிச்சிருக்கிறார். சாதி இருக்கு, தான் மேல் சாதி என்று வெளிப்படையா ஒத்துக்கிறவனை விட நான் எனக்கு நிறைய எஸ்சி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஆனா நான் யாரையும் எஸ்சியா பார்க்கறது இல்லை அப்படின்னு அந்த கேட்டகரி இருக்கு இல்லையா, அந்த அதை ஒரு வசனத்திலேயே முடிச்சு விட்டுறாரு. அவ்வளவு அருமையாக இந்த படத்தை எடுத்து ரெண்டு ரெண்டுக்கும் நடுவுல நின்று அழகா களமாடி இருக்கிறார். இரண்டு தரப்பையும் ரொம்ப லாபகமா பேலன்ஸ் பண்ணியிருக்கிறார். வழி இல்லாம ஆமா சரிதான் அப்படின்னு ஒரு சமூக ரீதியான புரிதலை ஏற்படுத்துவதற்கு ரொம்ப அருமையான காட்சிகளை வடிவமைச்சிருக்காரு. குறிப்பா அந்த நிறம், இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இப்படிதான் இருப்பாங்க, இந்த நிறத்துலதான் இருப்பாங்கன்னு காட்சிப்படுத்தியே வச்சிருக்கிறாங்க இல்லையா, அவர் கருப்பா தான் அப்படியெல்லாம் நேர் அப்படியே உல்டா பண்ணி காலனி தெருவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே நல்ல கலரா ஃபேரா, ஹரிஷ் கல்யாண் எவ்வளவு ஃபேரா இருக்கிறார், அவரை அவரை அப்படி வச்சு, இந்த பக்கம் பார்த்தா அட்டகத்தி தினேஷ் வறுமை, அது பொருளாதார ரீதியான அடுக்குகள்ல ஒரு மேல் சாதிக்காரர்களாக இருந்தால் இப்படித்தான் இருப்பாங்க, அவங்க நல்லா பெரிய சாரக்கு வண்டியில வருவாங்க, பெரிய செயின் எல்லாம் போட்டுக்குவாங்க. அப்படி இல்லாம அந்த பின் அந்த சமூக பின்னணியில் ரொம்ப எளிய பொருளாதார பின்னணியை கொண்ட ஒரு குடும்பத்தை வச்சு அதற்குள் ஒரு இரண்டு சமூகத்தை சேர்ந்தவர்கள் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. மாட்டுக்கறி, இந்த மாதிரி இந்த இந்த படத்தில் பேசாத அரசியலே கிடையாது. அதிலும் குறிப்பா ஒரு காட்சி வச்சிருக்காரு, பாலின சமத்துவம். கிரிக்கெட் வந்து ஒரு ஆண்களின் விளையாட்டை போல இருக்கக்கூடிய அந்த இதுல பதினோரு பேர் கொண்ட அணியில ஒரு பெண்ணை வந்து நிறுத்தி அந்த பெண்ணுடைய திறமையை அடையாளப்படுத்தி அந்த பெண்ணை இகழக்கூடிய ஒரு தரப்புக்கு வந்து மிகப்பெரிய சவுக்கடியை கொடுத்து என்னென்ன விஷயங்களை பேசியிருக்கிறார். காதல், அன்பு, குடும்பம், மாமியார் மருமகள் உறவு, மாமனார் மருமகள் உறவு, அப்படி இப்படின்னு ஒரு பெரிய க கலவையை உருவாகும். ஒரு ஒரு வாரம் உட்கார்ந்து பேச வேண்டிய, ஒரு பத்து நாள் உட்கார்ந்து விவாதிக்க வேண்டிய, ஒரு அஞ்சாறு மணி நேரமாவது ஒரு படம் எடுத்தால்தான் இவ்வளவு விஷயங்களை சொல்ல முடியும். அது எளிய நடையில, புரியிற நடையில, மற்றவங்களுக்கு சலிப்பேற்படுத்தாத வகையில, எல்லோரும் ஏற்றுக்கக்கூடிய வகையில சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டத்தை ஒண்ணுமே இல்லை என்னங்க அப்படின்னு ஒரு ரெண்டு மணி நேரத்துல கம்ப்ரஸ் பண்ணி அப்படியே கையில கொடுத்து அழகா இந்த திரைப்படத்தின் கடைசி நொடி வரை படம் பார்க்க போனவங்க சீட்டை விட்டு அகலல, இறுதி நொடி வரை என்ஜாய் பண்ணி அது இடையில் இருக்கக்கூடிய இன்டலெக்சுவலான காமெடி, அது நகைச்சுவை என்பதற்கு தனி ட்ராக்கோ அல்லது அதற்கான மெனக்கடலோலாம் இல்லை, அப்படியே போற போக்குல நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அதற்கு கொடுக்கக்கூடிய கவுண்டர்ஸு, அதற்கு பயன்படுத்துகிற வார்த்தைகள், அதற்கு சில நடிகர்களின் உடல் மொழிகள்னு எல்லாவற்றையும் கொண்டு வந்து மிக நுட்பமாக நமது இந்த மனிதர்களுடைய அந்த உணர்வுகள் இருக்கு இல்லையா, அந்த எமோஷன்ஸோட உர உரையாடுவது என்பது மிக நேர்த்தியான ஒண்ணு. அது எல்லோராலும் செய்துவிட முடியாது. ஆனால் இயக்குனர் திரு தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள் எவ்வளவு இறுக்கமான மனங்களுக்கு நடுவிலும் மிக அழகான ஒரு உரையாடலை, தன்னை தாழ்த்தி கொள்ளல, தன்னை உயர்த்தி கொள்ளல, சமூகத்தின் நடுப்பகுதியில் நின்று மிக அழகான ஒரு களத்தை அமைத்து அதில் அடிக்கிற பந்து எல்லாமே அந்த கேரக்டர் கெத்துன்ற கேரக்டர் அடிக்கிறது போல அடிக்கிற பந்துகள் எல்லாமே சிக்ஸர் என்பதை போல காட்சிகள் அனைத்துமே சிக்ஸர்ஸ். இதை ஒரு விளையாட்டு, அது ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற அந்த கோணத்திலிருந்து விலக்கி சமூகத்தில் சமூகம் ரீதியான உர உரையாடல்களை, சாதி ரீதியான புரிதல்களை பொதுவெளியில் தன் சினிமா என்கிற மொழியின் மூலமாக சொல்லணும், அதோ அதனால் ஒரு விவாதத்தை, அதனால் ஒரு கலந்துரையாடலை ஏற்படுத்தணும்னு ஒரு பேராவல் கொண்ட இயக்குநர்கள் நீங்கள் கத்துக்கொள்ள வேண்டிய பல விஷயங்களை இந்த சினிமாவில் தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள் வைத்திருக்கிறார். இது போல பல படங்கள் எடுக்கணும்னு தமிழரசன் பச்சைமுத்து அவர்களை நம்மளால வாழ்த்த முடியாது. ஏன்னா இது போல இன்னொரு படத்தை எடுத்து விட முடியாது. ஏன்னா பேசி இருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப ஆழமானது, ரொம்ப சென்சிட்டிவானது, பட்டு பட்டுன்னு உடைக்கிறார். சாதாரணமா ஒரு காலனி வீடு, சாதாரணமா ஒரு நடவடிக்கை, சாதாரணமா ஆஹ் மாட்டுக்கறி புழக்கம், சாதாரணமா ஆஹ் ஒரு நிகழ்வு, சாதாரணமா ஒரு ஈகோ, சாதாரணமா ஒரு காதல், சாதாரணமா ஒரு மாமியார் மருமகள்னு ஒட்டு மொத்தமா ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்ல, ஒரு ஆர்ட் ஃபார்ம்ல யாரெல்லாம் நிறைய பேசணும்னு நினைக்கிறாங்களோ அதை பூரா ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு சிம்பிளி லைக் that அப்படின்னு அப்படி பேசி முடிச்சிருக்கிறாரு. ரொம்ப மன இறுக்கத்தோடு, ரொம்ப சாதிய இறுக்கத்தோடு ஆஹ் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஆஹ் இங்கெல்லாம் சாதியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு ஒரு சொல்லலை. எஸ், சாதி இருக்கு, சாதி ரீதியான உளவியல் இருக்கு. அந்த உளவியலை வெறும் வழியாக எண்ணாமல் வெறும் இந்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், அவங்க தான் புரிஞ்சுக்கணும், அவங்க மட்டும்தான் இதாயிக்கணும், அவங்க மட்டும்தான் ரொம்ப கோரமா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தரப்பு இருக்கு இல்லையா? அந்த தரப்பு கிட்ட இல்ல, நீங்களும் ஆஹ் அதற்காக கொஞ்சம் மெனக்கெடல் செய்யணும், அதுக்கான ஒரு ரூட் இருக்கு. வெறுமனே வந்து டக்குன்னு நீ இப்படி இருக்க, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா அப்படின்னு கோவமா கேட்கறது என்பது வேறு. இந்த காலத்துல இப்படி இருக்கலாமா அப்படின்னு கேட்கறது வேறு. அல்லது இந்த காலத்துல நான் இப்படி இருக்க வேண்டாம் அப்படின்னா எனக்கான வழி என்ன, நான் உள்வாங்கிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு ஒரு ஒரு தெளிந்த ஒரு ஆர்ட் ஃபார்ம், ஒரு தெளிந்த ஒரு கதைக்களத்தை அமைத்து எல்லோருக்குமான ஒரு மிகப்பெரிய விருந்தை இந்த சினிமா மூலமாக அளிச்சிருக்கிறார் திரு தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள். உண்மையாகவே இதை போன்ற இயக்குநர்களின் படங்கள் கொண்டாடப்பட வேண்டும். செயற்கையாக சில படங்களை இதுதான் சமூக நீதி பேசுதுன்னு கொண்டாடி தூக்கி சுமந்து ஆஹ் செய்வதை விட இது போன்ற படங்கள் அரிதிலும் அரிதாகத்தான் தமிழ் சினிமாவில் வரும். யாருடைய வெறுப்பையும் யாருடைய கோபத்தையுமே சம்பாதிக்காம எஸ்சின்னா எல்லாம் ஒரே சமூகமா அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி இருக்கும், அப்படின்னு ஒரு பார்வை இருக்கும். அதற்கு அழகா வந்து இது ஒரு கடலூர், ஆஹ் இது இந்த பகுதி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் ஆஹ் கதை அப்படிங்கிறத போல எல்லாத்தையுமே அழகா பிரிச்சு எல்லோரும் கொண்டாடுகிற ஒரு திரைப்படமாக இதை ஆஹ் உருவாக்கி இருக்கிறார். இந்த படம் இன்னும் கொண்டாடப்பட வேண்டும், இன்னும் பேசப்பட வேண்டும். ஆஹ் முடிந்தால் இந்த படம் பல மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டு, மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு ஆஹ் அனைத்து தரப்பு மக்களிடமும் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும். இந்த சிந்தனை ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப ஆழமானதா இருக்கு.